கதை நேரம்.
பார்த்திபன் கனவு. அருள்மொழி தேவி. இப்படி பொண்ண தன் மனசுல, ஆஹா, எல்லாரும் போருக்கு போவாங்க, நம்ம மட்டும் வீட்டிலே இருக்கிறதா, கண்டிப்பா நான் போர்ல கலந்துதான் தீருவேன் அப்படின்னு அவன் மனசுல யோசிச்சுக்கிட்டே வேகமா நடந்து போனான் தானே. அப்படி இந்த பொன்னனும் வள்ளியும் உறையூர் கோட்டை வாசலுக்கு வந்த அதே சமயத்துல ராணி அருள்மொழி தேவியும் அரண்மனையில இருந்த வனத்துக்கு போனாங்க. பல்லவ தூதருக்கு மகாராஜா சொன்ன பதில ஏவலாளர்கள் உடனே வந்து மகாராணிக்கு தெரிவிச்சாங்க. மன்னர் வர வரைக்கும் பொழுது போக்குறதுக்காக ராணி உத்தியான வனத்துக்குள்ள போனாங்க. அந்த வனத்துல செண்பக மலர்கள் நல்லா அடர்ந்து வளர்ந்திருந்த ஒரு மூலைக்கு போய் அங்க அமைதியா பளிங்கு மேடையில உக்காந்துக்கிட்டாங்க. அங்கிருந்து பார்த்தம்போது மேற்கு திக்குல சூரியன் அஸ்தமனம் ஆய்கிட்டு இருந்த காட்சி அடிமரங்கள் வழியாக தெரிஞ்சிச்சு. மேல்வானம் முழுக்க பத்திரமாத்து தங்கம் போல தகதகன்னு பிரகாசிச்சுச்சு. இத பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே தங்கத்தோட சோபம் மங்கிக்கிட்டே வந்துச்சு. அடிவானத்துல இருந்த சூரியனும் மறைஞ்சுது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மேல்வானம் முழுக்க ஒரே ரத்த செவப்பாக மாறிச்சு. இந்த காட்சியை பார்க்கும்போது அருள்மொழி தேவிக்கு ரணகலத்தையும் அங்க ரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுறதையும் ஞாபகப்படுத்துச்சு. தேவியோ நடுநடுங்கி தன்னோட கண்களை மூடிக்கிட்டாங்க. மறுபடி அவங்க கண் திறந்து பார்த்தம்போது வெள்ளி நிலவோட இன்ப கிரணங்கள் மரக்கிளைகள் வழியாக எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருந்துச்சு. ராணியோட உள்ளத்துல தங்களோட பழைய ஞாபகங்கள் எல்லாம் அப்படியே வர ஆரம்பிச்சுது. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திப மன்னனுக்கு மாலையிட்டு அந்த அரண்மனைக்கு வந்தாங்க இந்த தேவி. அந்த நாள்ல இருந்து இந்த மாதிரி வெண்ணிலவு பிரகாசிச்ச எத்தனையோ மாலைகள்ல அவங்களும் பார்த்திபனும் அந்த உத்தியான வனத்துல கை கோத்துக்கிட்டு நடந்தது உண்டு. அதே பளிங்கு மேடை மேல உக்காந்து இந்த ரெண்டு பேரும் நேரம் போறதே தெரியாம இருந்ததுண்டு. அந்த நாள்ல பார்த்திபனோ சில சமயம் புல்லாங்குழல் கொண்டு வந்து இசைப்பாரு. அருள்மொழி மெய் மறந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கண்ண பெருமானே பார்த்திபனாக உரு கொண்டு வந்து தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதாக நினைச்சு இந்த தேவி பூரி படைவாங்க. இப்படி சில காலம் வாழ்க்கையே ஒரே இன்ப கனவாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறமா விக்ரமன் பிறந்தம்போது இன்ப வாழ்க்கையோட சிகரத்தையே அவங்க அடைஞ்சாங்க. அதே உத்தியான வனத்துல அதே பளிங்கு கல்லு மேல குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு கொஞ்சினதெல்லாம் அருள்மொழிக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு.
ஆஹா, அந்த ஆனந்தமான நாட்கள் அப்படியே நீடிச்சிருக்க கூடாதா? ஆனா எப்படி இருக்க முடியும்? பார்த்திபனோட இதயத்தின் அடிவாரத்திலேயே சொல்ல முடியாத வேதனை ஒண்ணு பதுங்கி கிடந்து அவனோட நெஞ்சை அரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட ஆனந்த வாழ்க்கை எப்படி நீடிச்சிருக்க முடியும்? பார்த்திபனோட அந்த மனவேதனையே ரொம்ப காலம் கழிச்சுதான் அருள்மொழிக்கே தெரிஞ்சுது. அது தெரிஞ்சதிலிருந்தே அந்த வேதனையில அவளும் பங்கெடுத்துக்கிட்டா. அதுக்கு அவளே காரணமோ என்னமோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு அவ ரொம்ப மனசு வருத்தப்பட்டா. ஆமா, அவங்களோட கல்யாணத்தின் போதே அந்த காரணமும் ஏற்பட்டுடுச்சு. அருள்மொழி தேவியோ சேர வம்சத்தை சேர்ந்த ஒரு சிற்றரசனோட மகள். அந்த நாள்ல அவளை போல சௌந்தர்யவதியான ராஜகுமாரியே கிடையாது அப்படின்னு தென்னாடெங்கும் ரொம்ப பிரசித்தி பெற்றிருந்துச்சு. அவளை பார்த்திபனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க ஏற்பாடுகள் நடந்ததுக்கு அப்புறமா காஞ்சி மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி கிட்ட இருந்து சேர மன்னனுக்கு தூதர்கள் வந்தாங்க. பட்டத்து இளவரசர் நரசிம்மவர்மருக்கு அருள்மொழி தேவிய கல்யாணம் செஞ்சு வைக்க விரும்புறதாக சக்கரவர்த்தி செய்தி அனுப்பியிருந்தாரு. அருள்மொழியோட உற்றார் உறவினர் எல்லாருக்கும் இது ரொம்ப பெரிய சம்மதமாக இருந்துச்சு. ஆனா அருள்மொழி தேவியோ அதுக்கு ஒத்துக்கல. பார்த்திப சோழரையே தன்னோட பதியாக தன் மனசுல நினைச்சிட்டதாகவும் வேற ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னும் கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. மகேந்திர சக்கரவர்த்தியோ ரொம்பவும் பெருந்தன்மை உள்ளவர் அப்படிங்கறதால இதுக்கு மேல அவங்கள வற்புறுத்தல. இளவரசர் நரசிம்மவர்மருக்கு பாண்டியனோட மகளை திருமணம் செஞ்சு வச்சாங்க. பார்த்திபனுக்கும் அருள்மொழி தேவிக்கும் திருமணம் நடந்ததுக்கு அப்புறமா தான் பார்த்திபனுக்கு இதோ இவ்வளோ நேரம் சொன்ன இந்த விஷயமே தெரிய வந்துச்சு. இதனாலேயே பார்த்திபனோ சில சமயம், அருள்மொழி தேவி, நீனு சாம்ராஜ்ய சக்கரவர்த்தினியாக காஞ்சி சிம்மாசனத்துல உக்காந்துருக்க வேண்டியவோ, அதுக்கு மாறாக இதோ இந்த உள்ளங்கை அகல சோழ ராஜ்யத்துக்கு ராணியாயிருக்க அப்படின்னு சொல்றது உண்டு. முதல்ல இத ஒரு விளையாட்டு பேச்சாகத்தான் அருள்மொழி தேவி நினைச்சிருந்தாங்க. நாள் ஆக ஆக தன் கணவரோட மனசுல இந்த எண்ணம் ரொம்ப பெரிய வேதனையை கொடுத்துச்சு அப்படிங்கறத அவ தெரிஞ்சுக்கிட்டா. இத போக்குறதுக்காக அவ எவ்வளவோ முயற்சி பண்ணியும் முடியவே இல்லை. விக்ரமன் பிறந்ததுல இருந்து மகாராஜாவோட இந்த வேதனை ரொம்ப அதிகமாயிட்டே வந்துச்சு. ஒரு சமயம் பார்த்திபனோ, உன் வயித்துல பிறந்த இந்த குழந்தை ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தி ஆயிருக்க வேண்டியவன், என்னாலதானோ என்னவோ அவன் இன்னொருத்தருக்கு கப்பங்கட்டுற சிற்றரசனாக ஆயிருக்கான் அப்படின்னு சொன்னாரு. இன்னொரு சமயத்திலேயோ, அருள்மொழி, உன் பிள்ளைக்கு என்னால சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்க முடியாது, ஆனா வீர தந்தையோட புதல்வன் அப்படிங்கிற பட்டத்தை நிச்சயம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்படி பார்த்திபன் சொன்ன இந்த வாக்கை நிறைவேத்துற சமயம் அப்போ வரவே வந்துடுச்சு. நம்ம ஒரு வீர தாயாக இருந்து விக்ரமனை வீர மகனாக வளர்க்கணுமாமே, அடடா, அவர் இல்லாத இந்த உலகத்துல நம்ம எப்படி இருக்க போறோம் அப்படின்னு இப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அருள்மொழிக்கு நெஞ்சே பொளந்துடும் போல இருந்துச்சு. திடீர்னு அழுகையும் ரொம்ப அதிகமாக வந்துடுச்சு அவங்களுக்கு. ஓன்னு அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. அருள்மொழி, நீ வீராதி வீரன் அல்லவா நான் நினைச்சிருந்தேன், இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கிற கடினமான குரலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தா பார்த்திப மகாராஜா அங்க நின்னுகிட்டு இருந்தாரு. அத பார்த்ததும் அவளோட அழுக உடனே நின்னுடுச்சு. கண்ணீரும் வறண்டு போச்சு. வா, அரண்மனைக்கு போகலாம், அழறதுக்கும் சமாதானப்படுத்துறதுக்கும் இப்ப நேரம் கிடையாது அப்படின்னாரு மகாராஜா. ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிட்டு எதுவுமே பேசாம அரண்மனைக்குள்ள போனாங்க. பார்த்திபனும் அருள்மொழியும் அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு பூஜை கிரகத்துக்கு வந்தம்போது தீபாராதனை நடக்கிற சமயமா இருந்துச்சு. அந்த பூஜா கிரகத்திலேயோ சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்துச்சு. இடது பக்கத்துல பார்வதி தேவியோட அற்புத சிலை ஒண்ணு இருந்துச்சு. தேவியோட இன்னொரு பக்கத்திலையும் விநாயகரும் முருக கடவுளும் வீற்றிருந்தாங்க. இன்னொரு பக்கத்திலேயோ ஸ்ரீதேவி பூதேவி சமேதரான மகாவிஷ்ணு தரிசனம் தந்துகிட்டு இருந்தாரு. எல்லா விக்கிரகங்களும் செண்பகம், பன்னீரு, பாரிஜாதம் அப்படின்னு இந்த மலர்களால அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த தெய்வ சன்னதியில இளவரசர் விக்ரமன் கைகூப்பிய வண்ணம் நின்னு ஆராதனைய பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அர்ச்சகர் தீபாராதனை செஞ்சுட்டு இந்த மூணு பேருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு வெளியே போனாரு. விக்ரமனோ மகாராஜாவை பார்த்து, அப்பா, சித்திர மண்டபத்துக்கு போகலான்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டான். இதோ நான் வரேன் விக்ரமா, நீ முன்னால போ அப்படின்னாரு மகாராஜா. விக்ரமன் வெளியே போனதும் மகாவிஷ்ணுவோட பாதத்தடியில வச்சிருந்த நீலவாட்டான மரப்பெட்டி ஒன்ன சுட்டி காட்டி இந்த மகாராஜாவோ, தேவி, அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு நீ என்ன பல தடவை கேட்டிருக்க. நானும் காலம் வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். சொல்ல வேண்டிய காலம் இப்ப வந்துடுச்சு. சோழ வம்சத்தோட புராதன பொக்கிஷம் இந்த பெட்டிக்குள்ள இருக்கு. இதோ திறந்து காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மகாராஜா அந்த மரப்பெட்டிய திறந்தாரு. பெட்டிக்குள்ள பள பளன்னு ஜொலிச்ச ஒரு உடைவாளும் ஒரு ஓலைச்சுவடியும் காணப்பட்டுச்சு. அந்த உடைவாளோட பிடி தங்கத்தால ஆயிருந்துச்சு, ரத்தினங்களால இழைக்கப்பட்டிருந்துச்சு. வாளும் எண்ணெய் பூசி கூர்மையாக தீட்டி வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆகவே பிடியும் வாளும் ஒன்னோட ஒன்னு போட்டி போட்டுக்கிட்டு பளிச்சுன்னு ஒளி வீசுச்சு. இதுக்கு மாறாக ஓலைச்சுவடியோ ரொம்ப பழமையானதாகவும் கருநிறமாகவும் இருந்துச்சு. பார்த்திப மகாராஜா சொன்னாரு, தேவி, இந்த உடைவாள் சோழ வம்சத்திலேயே முற்காலத்துல பிரசித்தி பெற்றிருந்த சக்கரவர்த்திகள் காலத்திலிருந்து வந்தது. கரிகால் வளவனும் நெடுமுடி கிள்ளியும் இந்த உடைவாளை தரிச்சுதான் உலகத்தை ஆண்டாங்க. ஓலையில இருக்கிறது நம்ம தமிழகத்தின் தெய்வ புலவர் அருளிய திருக்குறள். இந்த உடைவாளும் குறள் நூலும் தான் நம்ம சோழர் குலத்தின் புராதன பொக்கிஷங்கள். இது ரெண்டுத்தையும் நீ வச்சு காப்பாத்தி விக்ரமனுக்கு சரியான வயது வரும்போது அவங்கிட்ட சேர்ப்பிக்கணும். அருள்மொழி, இந்த புராதன உடைவாள என் தகப்பனார் அணிஞ்சிருந்தார். ஆனா நான் அணியல. கப்பங்கற்ற சிற்றரசனாக இருந்துகிட்டு கரிகால் வளவனும் நெடுமுடி கிள்ளியும் அணிஞ்சிருந்த இந்த உடைவாளை அணியறதுக்கு நான் விரும்பவே இல்லை. விக்ரமன் கிட்ட நீ இதையும் சொல்லணும். எப்போ அவன் ஒரு சின்ன பிரதேசத்துக்காவது சுதந்திர மன்னன் ஆகிறானோ அப்பதான் இந்த உடைவாளை அவன் தரிக்கலாம் அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த உடைவாளை அவன் தரிச்சு இந்த தெய்வ திருக்குறள்ல சொல்லியிருக்கிற வண்ணம் ராஜ்யபாரம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிடு. இந்த பொறுப்பை உன்கிட்ட நான் ஒப்புவிக்கிறேன். அருள்மொழி, அதை நிறைவேற்றுறதாக இந்த தெய்வ சன்னிதானத்துல எனக்கு நீ வாக்குறுதி அளிக்கணும். விக்ரமனை நீ வீர மகனாக வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட அருள்மொழி தேவியோட கண்கள்ல நீர் ததும்ப விம்மற குரல்ல, அப்படியே செய்யற மகாராஜா அப்படின்னு சொன்னா. பார்த்திபனும் அப்போ, இறைவன் அதுக்கு வேண்டிய எல்லா தைரியத்தையும் உனக்கு அளிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அருள்மொழியை தழுவிக்கிட்டு அவளோட கண்கள்ல பெருகின கண்ணீரை தன்னோட மேல் ஆடையால தொடச்சாரு. இதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளோதான்.